இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இழந்ததை தேடி மீட்கவே மானிட மகன் இந்த உலகிற்கு வந்திருக்கிறார். இந்த திருப்பலியில் ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற நாமும் சரி, பல்வேறு சமூக ஊடகங்கள் வழியாக இல்லங்களிலிருந்து இந்த திருப்பலியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற இறைமக்களும் சரி, பல பேர் நாம் இழந்திருக்கிறோம். நாமே சில சமயங்களில் தொலைந்திருக்கின்றோம். இழந்ததையும் தொலைந்ததையும் எப்படி தேடி நாம் கண்டடைய வேண்டும், மீண்டுமாக தொலைந்த நாம் எப்படி ஆண்டவரோடு இணைய வேண்டும், அதுதான் இன்றைய திருவழிபாடு வாசகங்களின் மைய செய்தியாக இருக்கிறது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இதே அன்னையினுடைய திருத்தலத்திலே நான் அனுபவித்த ஒரு நிகழ்வு. ஒரு ஐந்து வயது குழந்தை ஒன்று காணாமல் போனது. அது தன்னுடைய தாயை இழந்து இந்த கடற்கரை நோக்கிய இந்த சாலையிலே கூட்டத்துக்கு நடுவிலே நின்று அழுது கொண்டிருந்தது. அம்மா அம்மா என்று சொல்லி அழுது கொண்டே இருந்தது. நான் உணர்ந்து கொண்டேன், அந்த குழந்தையினுடைய தாய் இந்த கூட்டத்தில் எங்கேயோ காணாமல் போய்விட்டாள். இதே போன்று இந்த குழந்தையினுடைய தாயும் எங்காவது என்ன செய்து கொண்டிருப்பாள், தேடிக்கொண்டிருப்பாள். அழுது கொண்டு இந்த பிள்ளை தாய் அம்மா என்று அழைத்து கொண்டிருப்பது போன்று அந்த தாயும் இந்த கூட்டத்திற்கு மத்தியில் எங்கோ ஒரு இடத்திலே தன்னுடைய குழந்தையினுடைய பெயரை சொல்லி என்ன செய்து கொண்டிருப்பாள், அழுது கொண்டிருப்பாள் என்று நினைத்தேன். அந்த குழந்தையை சரி வா, நாம போயிட்டு இந்த அறிவிப்பு செய்யக்கூடிய அந்த இடத்துல போய் நாம போய் சொல்லலாம் என்று சொன்ன பொழுது அந்த குழந்தை வரவே இல்லை. நானும் எவ்வளவோ கேட்டு கேட்டு பார்த்தேன், என்ன செய்யவில்லை, வரவே இல்லை. ஏன் வரமாட்டேங்கிறேன் என்று சொன்ன பொழுது, எவ்வளவு நேரமானாலும் என்னுடைய தாய் என்னை தேடி எந்த இடத்திற்கு தான் வருவாள், இந்த இடத்திற்கு தான் வருவாள். ஏனென்றால் நான் கடைசியாக என்னுடைய தாயை தொலைத்தது எந்த இடத்தில்தான், எங்குதான். என்னுடைய தாய் ஞாபகப்படுத்தி இதுவரைக்கும் என் பையன் என் கூட வந்தான், நிச்சயமாக இங்குதான் எங்கோ இருப்பான் என்று சொல்லி தேடி வருவாள் என்று சொல்லி அங்கு இருந்தான். அடுத்த பத்து நிமிடத்திலே அதே போன்று அந்த தாயானவள் அங்கு வந்தாள். பிரியமான சகோதர சகோதரிகளே, தாயும் சரி ஆண்டவரும் சரி நம்மை தேடி வருகிறார்கள். இன்றைய நற்செய்தி அதற்கு ஒரு அருமையான ஒரு உதாரணம். ஒருவரிடம் இருந்த நூறு ஆடுகளுள் ஒன்று காணாமல் போனால் பிறகு என்ன நடக்கும், இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று ஒரு அருமையான ஒரு முன்னுரையை ஆண்டவர் கொடுத்துவிட்டு இந்த பகுதியை அவர்களுக்கு தருகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளை, நாமெல்லாம் நினைக்கலாம், நூறு ஆடு தான் பக்க கையில இருக்க, ஏன் அந்த காணாமல் போன அந்த ஒன்றை குறித்து கவலைப்பட வேண்டும் என்று நாம் நினைக்கலாம். நீங்களே நம்முடைய வாழ்க்கையில நினைச்சு பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிறத விட எது காணாம போனதோ எது தொலைந்ததோ அதை குறித்து தான் நமக்கு அதிக அக்கறை இருக்கும். நமக்கு அவ்வளவு இருந்தாலும் கூட காணாமல் போன இவ்வளவை குறித்து தான் நமக்கு அக்கறை இருக்கும். எனவே நமக்கே அப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக ஆண்டவரும் அதை தான் செய்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி மிக குறுகியதாக இருந்தாலும் இதனுடைய நீண்ட பகுதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரத்திலே. அங்கு மூன்று காணாமல் போகின்றது. முதலில் என்ன காணாமல் போகின்றது என்று பார்க்கின்ற பொழுது, ஒருவரிடம் இருந்த நூறு ஆடுகளுள் ஒன்று காணாமல் போகிறது. அவர் போய் கண்டுபிடிச்சு அதை கொண்டு வர்றாரு. பக்கத்து இருக்கிறவங்க நண்பர்கள் எல்லாரையும் அழைத்து அதை மகிழ்ச்சியாக என்ன செய்கின்றார்? கொண்டாடுகின்றார். சில சமயங்களில் நாம் சொல்வதுண்டு, ஒரு வீட்டில் அப்படிதான் காணாமல் போகிறது, கோழி காணாமல் போகிறது, கடைசியாக கண்டுபிடிச்சு பக்கத்து வீட்டில எல்லாம் சொல்றாங்க, இப்போ என்ன பண்ணலாம், பேசாம கோழி அடிச்சு என்ன பண்ணிடலாம், அதை கொண்டாடிடலாம். அதுக்கு கோழியை கண்டுபிடிக்காமலே என்ன செய்திருக்கலாம், இருந்திருக்கலாம். எனவே முதலிலே ஆடு காணாமல் போகிறது. அதை தொடர்ந்து பார்க்கின்றோம், ஒரு பெண்ணிடமிருந்த பத்து திராக்மாக்களுள் ஒன்று காணாமல் போகிறது வீட்டுக்குள்ளேயே. எனவே அந்த பெண்மணியானவள் விளக்கை ஏற்றி கூட்டி பெருக்கி அது எங்கு இருக்கிறது என்று சொல்லி அந்த ஒரு நாணயத்தை என்ன செய்கின்றாள், கண்டுபிடிக்கின்றார். பிறகு அதே போன்ற அண்டை வீட்டாரை அழைத்து கண்டுபிடித்து விட்டேன் என்று சொல்லி அவர் மகிழ்ச்சியோடு அதை கொண்டாடுகிறார். அதை தொடர்ந்து வரக்கூடிய அருமையான நிகழ்வு, ஒரு தந்தைக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதிலே ஒருவன் என்ன செய்து விட்டான், காணாமல் போகவில்லை, தொலைந்து போய்விட்டான், தூர போய்விட்டான். உளவியல் வல்லுநர்கள் அழகாக கூறுகிறார்கள், இந்த உலகத்துல எதுவுமே காணாமல் போவதும் இல்லை, தொலைந்து போவதும் இல்லை, நம்முடைய பார்வைகளிலிருந்து மறைக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். வீட்டுல ஒரு பொருள் காணாமனு தேடு தேடுன்னு தேடுறோம், பிறகு அங்கேதான் இருக்கிறது. அப்படி என்றால் நம்முடைய பார்வையிலிருந்து, நம்முடைய கண்களிலிருந்து அது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, மறைக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். எனவே நூறு ஆடுகளுள் ஒன்றை கண்டுபிடித்து அவன் கொண்டாடுகின்றான். பத்து திராக்மாக்களுள் காணாமல் போன ஒன்றை மீண்டுமாக அந்த பெண்மணியானவள் கண்டுபிடிக்கின்ற பொழுது கொண்டாடுகின்றான். காணாமல் போன அந்த இரண்டு மகன்களிலே தொலைந்த அந்த மகன் மீண்டுமாக வருகின்ற பொழுது அவன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றான். எனவே இதுதான் இன்று வாசிக்கப்பட்ட இந்த குறுகிய நற்செய்தி பகுதியினுடைய விரிவான பகுதியாக லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரத்திலே நாம் அருமையாக படிக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தியினுடைய அடிப்படையிலே ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு தொன்னூற்றொன்பது ஆடும் சரி, தொன்னூற்றொன்பது நபர்களும் சரி, ஒரு ஆடும் சரி, ஒரு நபரும் சரி, ஒன்றுதான்.
கடவுள் அப்படிதான் நினைக்கின்றார். இயேசு ஆண்டவர் அப்படிதான் நினைக்கின்றார். அதனால்தான் இந்த தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுத்தாரோ அதை விட அதற்கு ஈக்குவலான ஒரு முக்கியத்துவத்தை யாருக்கு கொடுக்கின்றான்? இந்த காணாமல் போன ஒரு ஆட்டுக்கு கொடுக்கின்றான். ஒரு வீட்டிலே ஒரு தாயானவள் இருக்கின்றார். அந்த தாயானவளை நான் சந்தித்தேன். அந்த தாய்க்கு மூன்று குழந்தைகள். முதல்ல ஒரு பையன், மூத்த பையன், அவன் பேரு ஜான். அடுத்ததாக அந்த வீட்டிலே ஒரு பெண்மணி ஆனவள் இருந்தால் அந்த பொண்ணு பேர் பிரின்சி. அடுத்ததாக ஒரு பெண், ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது, அவனுடைய பெயர் கெவின். அந்த தாயிடத்துல கேட்டேன், உங்களுக்கு யாரை பிடிக்கும்? என்னுடைய மூத்த பையன் இருக்கிறான் ஜான், அவனை தான் எனக்கு பிடிக்கும், ஏன்னா அவன் தான் என்னுடைய முதல் பையன். அடுத்து உங்களுக்கு யாரை பிடிக்கும்? என்னுடைய கடைசி பையன் பிடிக்கும், ஏன்னா அவன் தான் எனக்கு கடைசியாக பிறந்தவன். அப்போ நடுவில் ஒன்று ஒரு பையன், அந்த பொண்ணையும் எனக்கு பிடிக்கும், ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரே பொண்ணு யாரு தான், ஒரே ஒரு பெண் குழந்தை எனக்கு யாரு தான், அந்த பிரின்சி. அப்போ அந்த தாயானவள் என்ன சொல்கின்றார்? ஒவ்வொரு பிள்ளையுமே அந்த தாய்க்கு பிடிக்கும், அதற்கான காரணத்தை அவர் சொல்லுகிறார். அப்படிதான் ஆண்டவருக்கும் தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளும் சரி, காணாமல் போன இந்த ஒரு ஆடும் சரி, ஆண்டவருக்கு பிடித்தமான ஒன்று. அதனால் தான் தேடி பிடித்து என்ன செய்கின்றார் ஆண்டவர் கொண்டு வருவதை இன்றைய நற்செய்தியின் வழியாக நாம் அழகாக படிக்கின்றோம். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு முதல் வாசகத்திலே அழகாக சொல்லப்படுகின்றது, மகிழ்ந்து களிகூறு என்று சொல்லி அங்கு சொல்லப்படுகின்ற வார்த்தையை நாம் கவனிக்கின்ற பொழுது, மனிதர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள்? புல்லை போன்றவர்கள், சாதாரண ஒரு புல்லை போன்றவர்கள், சாதாரண ஒரு பூவை போன்றவர்கள். அதெல்லாம் வாடி வதங்கி போய்விடும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை மட்டும்தான் என்ன பண்ணும்? என்றைக்குமே நிலைத்து நிற்கும். ஆண்டவருடைய வார்த்தை என்ன? இன் மிகச் சிறியோருள் ஒருவர் கூட வழி தவறி போய்விடக்கூடாது. அதுதான் என்று ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வாக்கியம். ஒருவர் கூட வழி தவறி போகக்கூடாது, எல்லாருமே மீட்படைய வேண்டும். சமீபத்திலே நடந்து முடிந்த அந்த ஆயர் மாமன்றத்திலே கடைசியாக சொல்லக்கூடிய வாக்கியம் இதுதான், எல்லோருமே மீட்கப்பட வேண்டும், எல்லோருமே மீட்படைய வேண்டும். நத்திங் is lost. ஒருவரும் என்ன பண்ணக்கூடாது, விடுபட்டு விடக்கூடாது, எல்லாருமே மீட்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஆயர் மாமன்றத்தினுடைய மைய செய்தியும் சரி, ஆண்டவருடைய மைய செய்தியாகவும் இருப்பதை பார்க்க முடியும். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த நற்செய்தியினுடைய உலக யதார்த்தம், நம்முடைய வாழ்வியல் யதார்த்தம் என்னவென்று சொன்னால், நாம் எங்கு தொலைந்திருக்கிறோம் அதுதான். ஆடு தொலைந்த இடத்தை ஆயர் சரியாக கண்டுபிடித்து அதை கூட்டிக் கொண்டு வருகின்றார். அதனால்தான் முதல் வாசகம் கண்டுபிடித்த அந்த ஆட்டை, குறிப்பாக ஒரு ஆயர் சினை ஆடுகளாக இருக்கலாம், சாதாரண ஆடுகளாக இருக்கலாம், குட்டி ஆடுகளாக இருக்கலாம், தோளில் போட்டுக் கொள்கின்றார், அதை தூக்கி அரவணைக்கின்றார், எப்படியெல்லாம் செய்கின்றார். எனவே இந்த விவிலிய வாசகத்தினுடைய அடிப்படையிலே நாம் எங்கு தொலைந்திருக்கிறோம்? எல்லாருமே தொலைந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் தொலைந்து போக நிறைய காரணிகள் இருக்கின்றன. நாம் தொலைந்து போவதற்கு சமூக ஊடகங்களிலே அதிகமாக இளைய தலைமுறையும் சரி நாமும் சரி என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? தொலைந்து போயிருக்கிறோம். இதிலே ஆண்டவர் நமக்கு சொல்வது என்னவென்று சொன்னால், தொலைந்த இடத்திலிருந்து நீங்கள் எழுந்து வாருங்கள். ஒரு விளையாட்டாக சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒரு பையன், ஒரு இளைஞன் ஒருவன் ஒரு தெருவிலே ஒரு கம்பத்தினுடைய லைட்டு கம்பத்தினுடைய அடியிலே என்ன செய்து கொண்டிருக்கிறான்? ரொம்ப நேரமாக தேடிக்கொண்டிருக்கிறான். எதை தேடிக்கொண்டிருக்கிறான்? என்னுடைய செல்போனு விழுந்துட்டு அதை தான் என்ன பண்றேன் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். அவனோடு சேர்ந்து இன்னும் இரண்டு பேர் தேடுகிறார்கள். ஒரு மணி நேரம் தேடியும் அவனுடைய தொலைந்த அந்த செல்போனை என்ன பண்ண முடியவில்லை, கண்டுபிடிக்க முடியவில்லை. பிறகுதான் எங்கு தொலைத்தாய் என்று கேட்ட பொழுது, நான் வர்ற வழியிலேயே விழுந்து விட்டது என்று சொன்னான். வர்ற வழியிலேயே விழுந்து விட்டால் ஏன் இங்கு தேடிக்கொண்டிருக்கிறாய்? ஏன்னா இங்குதான் மின் கம்பத்திலே அந்த லைட் இருக்கிறது, வெளிச்சம் எங்குதான் இருக்கிறது? இங்குதான் இருக்கிறது. அதனால்தான் வெளிச்சம் இருக்கக்கூடிய இந்த இடத்திலே நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். ஆனால் அவன் உண்மையிலேயே தொலைத்த இடம் என்பது வேறு. பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கண்டுபிடித்த அந்த ஆடாக, மீண்டுமாக இணைந்த ஆடாக, மீண்டுமாக சேர்ந்த ஆடாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், எங்கு தொலைந்தோமோ அதில் நாம் என்ன செய்ய வேண்டும்? எழ வேண்டும். எங்கு வீழ்ந்தோமோ அதில் நாம் என்ன செய்ய வேண்டும்? எழ வேண்டும். எங்கு நாம் காணாமல் போனோமோ அதே இடத்திலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? மீண்டு வர வேண்டும். அதுதான் இன்றைய திருவழிபாடு வாசகத்தினுடைய மைய செய்தியாக இருக்கிறது. ஆண்டவர் நம்மை தேடி வருகிறார், இழந்ததை தேடி வருகின்றார். மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் யதார்த்தம் என்னவென்று சொன்னால், பொருள்கள், உடைமைகள் இவைகளையெல்லாம் நாம் இழக்கின்ற பொழுது பெரிதாக என்ன செய்வதில்லை, நாம் கவலைப்படுவதில்லை. ஓடி ஓடி உழைக்கின்றோம், கடைசி காலத்தில் நாம் அனுபவிக்கலாம் என்று. ஆனால் கடைசி காலம் எதுவென்றே நமக்கு தெரிவதில்லை. எனவே நிறைய பேர் அப்படிதான், கடைசி காலத்திலே ஆண்டவரிடத்திலே நாம் என்ன செய்யலாம், வந்துவிடலாம் என்று நினைக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இழந்த நம்மை தேடி வருகிறார். குடும்ப உறவுகளிலே நாம் தொலைந்து போயிருக்கின்றோம். அருகே இருந்தாலும் நாம் தொலைந்து போயிருக்கின்றோம். குடும்பத்திலே கணவன் மனைவி, நீயா அல்லது நானா, என்னுடைய விருப்பமா உன்னுடைய விருப்பமா, என்னுடைய அக்கறையா உன்னுடைய அக்கறையா, என்னுடைய உழைப்பா அல்லது உன்னுடைய உழைப்பா, இந்த உறவுகளில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? தொலைந்து போயிருக்கின்றோம். எனவே இயேசு சொல்வதன்படி நாம காணாமல் போவதற்கு ஆடும் கிடையாது, காணாமல் போய் நாம் வெகு தூரத்தில் செல்லவும் இல்லை. மாறாக நம்முடைய உறவுகளில் நாம் என்ன செய்திருக்கிறோம்? தொலைந்திருக்கிறோம். அருகே இருந்தாலும் கூட அந்த உறவுகளிலே நாம் தொலைந்திருக்கின்றோம். ஊடகத்திலே நாம் தொலைந்திருக்கின்றோம். நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக இளம் வயதிலே நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். அந்த நட்பு வட்டாங்களிலே வட்டாரங்களிலே பல்வேறு பழக்கங்களில் நாம் என்ன செய்திருக்கிறோம்? தொலைந்திருக்கிறோம். எனவே இப்படி எந்த காரியங்களிலெல்லாம் நாம் தொலைந்திருக்கின்றோமோ அதில் மீண்டு வர இந்த ஆண்டவர் நம்மை அன்போடு அழைக்கின்றார். அப்படிப்பட்ட நம்மை தான், இழந்த நம்மை தான் ஆண்டவர் அன்போடு அழைக்கின்றார். என்னை நோக்கி வருகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தோம் என்று சொன்னால் ஆண்டவர் பல ஆயிரம் அடிகளை யோசித்து பாருங்கள். இன்றைய நற்செய்தியினுடைய அடிப்படையிலே நிச்சயமாக அந்த காணாமல் போன அந்த ஆடு வெகு தூரம் சென்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த ஆயர் எவ்வளவு தூரம் கடந்து சென்றிருப்பார்? எதற்காக? ஒரு அடி தன்னை நோக்கி வைக்க வேண்டும் என்பதற்காக தான். உங்களுடைய குழந்தைகளை கூட தூக்கி பாருங்கள். எப்பொழுது குழந்தைகளை நீங்கள் தூக்குவீங்க? லேசா ஒரே ஒரு அசைவு மட்டும் கொடுத்தால் போதும், ஓடி வந்து என்ன செய்து விடுவீர்கள்? தூக்கி விடுவீர்கள். ஆண்டவரும் கூட இழந்த நம்மை அப்படிதான் தேடுகின்றார். எனவே அவரை நோக்கி வர நாம் தயாராக இருக்கின்றோமா? விவிலியம் அழகாக கூறுகிறது, நேர்மைய நேர்மையானவர்களை விட நேர்மையற்ற ஒரு பாவி மனம் மாறுவதை குறித்து விண்ணுலகத்திலே மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். அப்படிதான் இந்த தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை விட அந்த ஒரு ஆட்டை குறித்து எப்படி ஆண்டவர் ஆனந்தம் அடைந்தாரோ, மகிழ்ச்சி அடைந்தாரோ, அதே போன்று இந்த கல்வாரி பலியின் வழியாகவும் ஊடகங்களின் வழியாகவும் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த ஆண்டவரை நோக்கி நாம் வருகின்ற பொழுது அதுதான் ஆண்டவருக்கு பெரிய விருந்து, அதுதான் ஆண்டவருக்கு பெரிய மகிழ்ச்சி. ஆலயத்திற்கு வருவதல்ல, ஆண்டவரை நோக்கி வருவது. இழந்த நாம், தொலைந்த நாம் மீண்டுமாக அவரோடு இணைவதுதான் ஆண்டவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்பதை இன்றைய நாளிலே நாம் உணர்ந்து கொள்வோம். புனித அன்னை தெரசா அவர்கள் அழகாக கூறுவார்கள், உண்மையிலேயே ஏழ்மை என்பது என்னவென்று சொன்னால் இல்லாதது ஏழ்மை அல்ல, மற்றவரை ஏற்றுக்கொள்ளாததுதான் ஏழ்மை. அதுதான் உண்மையான பாவற்றி. நம்ம கிட்ட எதுவும் இல்லை என்பது பாவற்றி, ஏழ்மை அல்ல. மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தோம் என்று சொன்னால் அதுதான் உண்மையான பாவற்றி. கடவுள் வல்லவர், இயேசு ஆண்டவர் நல்லவர், தாராள மனதை உடையவர் என்று ஏன் சொல்கிறோம்? எல்லாரையும் அவர் ஏற்றுக்கொண்டார். எனவே இழந்து போன எல்லா உறவுகளையும் நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். அப்பொழுது இழந்த நம்மையும் கூட இயேசு ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு அன்னை வழியாக நாம் தொடர்ந்து இந்த திருப்பலியில் ஜெபிப்போம். ஆமென்.